இப்படியே போனால் தமிழகத்தை ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும். சட்டசபையின் பெருங்காரசாரமான எதிர்கட்சியுடனான விவாதத்தின் போது முதலமைச்சர் எம்ஜிஆர் இப்படி அங்கலாய்க்க அலட்டிக்காமல் பதில் சொன்னாராம் அப்போதைய எதிர்கட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதி. ஆம், நான் ஆண்டவன்தான், இதற்கு முன் தமிழ்நாட்டை ஆண்டவன்தான், நான் காப்பாற்ற தயார். இப்படி உடனே எழுந்து பதில் சொன்ன போது எல்லோரும் சிரித்து விட்டார்களாம், எம்ஜிஆர் உட்பட. நல்லா இருக்குல்ல? இப்படியே போனால் தமிழகத்தை ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சட்டசபையின் பெருங்காரசாரமான எதிர்கட்சியுடனான விவாதத்தின் போது முதலமைச்சர் எம்ஜிஆர் இப்படி அங்கலாய்க்க அலட்டிக்காமல் பதில் சொன்னாராம் அப்போதைய எதிர்கட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதி. ஆம், நான் ஆண்டவன் தான், இந்த தமிழ்நாட்டை இதற்கு முன் ஆண்டவன் தான், நான் காப்பாற்ற தயார் சொன்ன உடனே எல்லோரும் சிரித்து விட்டார்களாம், எம்ஜிஆர் உட்பட. வலுவை வக்கனையாக வசப்படுத்துமாம் வாய் சாதுரியம். தமிழ் தடுக்கி விழுந்தால் ஹா ஹா, சிரிக்கும் போது ஈ ஈ, சூடுபட்டால் who who who, அதட்டும் போது ஏய் ஏய், ஐயத்தின் போது ஐ, ஆச்சரியத்தின் போது ஹோ ஹோ, வக்கனையின் போது வவ், விக்கலின் போது அக். இதுவே தமிழின் உயிரோட்ட உயிரெழுத்து ஆதாரங்கள்.